மெய்வழி வேதம் ஓதும் பாடசாலை பாவூர்சத்திரம் ஐப்பசி மாச மாதாந்திர சபைக்கு
அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்க பின்னால்.
இந்த சபை தெய்வ அருளாலே உருவாக்கப்பட்டு அதற்கு என்னை ஒரு கருவியாக அமைத்து இந்த ஊரிலே ரெண்டு பேர், இன்னொரு மூணு பேர் சொல்லலாம். முதல் வந்து டாக்டர் சாலை பிரபுராஜா, ரெண்டாவது டாக்டர் சாலை சரிதா, மூன்றாவது சாலை மணிமாரி முத்து ஆசாரி. இவங்க மூணு பேருமே எனக்கு பக்கபலமாக இருந்து பல உதவிகளை பண்ணாங்க. அந்த வகையில இப்ப சாலை பிரபுராஜா முத்திப்பேருரை ஆற்றுவார்.
எல்லோருக்கும் நமஸ்காரம். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த துரவலர் கரசே காமில் தொன்மறை புகழும் தேவே, அருநடை வாதம் நோவ அடிமைக்காக இறங்கி வந்த மறைமணி ஞான வாழ்வே மார்கநன்னாதா போற்றி. இந்த ஐப்பசி மாச கிளை சபைக்கு வந்துள்ள உங்கள் அனைவரையும் நம்முடைய வேதம் ஓதும் பாடசாலை சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். கடந்த வாரம், அதாவது நம்மளுடைய மெய்வழிச்சாலையில் மாதாந்திர கீழ்நாம கொடியேற்றம் நடைபெற்றது. அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்திலிருந்து சீனி பாண்டியன் கனகசைலா குடும்பத்தினுடைய குழந்தைக்கு தீர்த்தம் போடக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. அன்று அதிகாலையில் பாப்பாவுக்கு தீர்த்தம் போட்டு முடித்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே திருமாளிகைக்கு சென்று சின்ன அண்ணா அவர்களிடம் அமுது பெற்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்று அங்கு நடந்த ஒரு நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிதாக வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணாவுடைய அடக்கம் பார்த்தாங்க. அந்த அடக்கம் மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து மதுரை கிளம்பிக்கிட்டு இருந்தார். கிளம்பும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் எங்கள் நாங்களாம் பார்த்து அவர்கிட்ட பேசினோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மதுரைக்கு போகிறேன் தம்பி, எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. நான் சரி நான் போயிட்டு வாங்கண்ணா, அடுத்த ஒரு மூணு சந்தி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். அடுத்த சில நிமிடங்கள்ல சொல்கிறாங்க அவருக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போ அவர் மதுரைக்கு போக போயிருந்தாருன்னா ஆனால் அவர் அடக்கம் வேற எங்கேயா நடந்திருக்கும். ஆனால் அந்த பிம்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே மண்மறை பண்ண மாட்டாங்க. அந்த வந்திருந்த புதிதாக வந்திருக்கணும் அடக்கத்தை பார்த்துக்க மாட்டாங்க.
அப்போ எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வேண்டுதல் இருந்தது. அதே போல் நாங்கள் போகும்போது பேசிக்கிட்டே போனோம். அடக்கம் அதை பற்றியும் அடக்கத்தின் தன்மைகளை பற்றியும் தெய்வத்தின் செயல்களை பற்றியும் பேசிக்கிட்டே போயிருந்தோம். அப்போ புதிதாக வந்தவர்களுக்கு அந்த அடக்கத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவங்கெல்லாம் பார்த்து பெருமைப்படைந்தார்கள். அந்த அடக்க நிகழ்வுல நான் வந்து ஆடை மாற்றுறதுக்கு என்னை கூப்பிட்டு இருந்து என்னை அழைச்சி போயிருந்தாங்க. நானும் போயிருந்தேன். அப்போ ஆடை மாற்றி தீர்த்தம் கொடுத்த அடுத்த சில நிமிடங்களே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய முகமானது மஞ்சள் பூக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த அதிசயத்தை ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்திருந்த எல்லாருமே பார்த்து மகிழ்ந்தாங்க. நமக்கு தெய்வம் கொடுக்கக்கூடிய இந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலி உலகத்துல எங்கேயுமே கிடையாது. நம்ம என்ன மார்க்கத்தை கடைபிடித்தாலும் சரி, என்ன செயல்பாடுகளை செய்யலாம் சரி, எந்த விதமான யோக மார்க்கங்களை கடைபிடித்தாலும் சரி, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சாதனைகளும் இல்லாம, எந்த விதமான சங்கடமும் இல்லாம, எந்த விதமான பயிற்சியும் இல்லாம நம்ம தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அருள் புரியுறாங்க. அந்த பரமனே எப்படி உருவெடுத்து வர்றாங்க அப்படிங்கிறத மான்மியத்துல நமக்கு தெளிவா சொல்றாங்க. அப்போ எனக்கு ஒரு நண்பருக்கும் நடந்த உரையாடல், அவர் பேர் அன்னைக்கு நான் கேட்டேன், சரி மறந்து போச்சு, இருந்தாலும் சொல்றேன். கடவுள்னா யாரு? கடவுளை பார்க்க முடியுமா? எப்படி கடவுளை பார்த்தா எனக்கு என்ன நடக்கும்? எனக்கு வந்து இந்த உலக வாழ்க்கையில நான் சுகபோக சம்பவத்தோட வாழணும், அதற்கு உங்க கடவுள் எனக்கு வழிவகை செய்வாரா? இதுங்கிறது எல்லாருடைய கேள்வி. அதே போல அவருடைய கேள்வியும் அதான் இருந்துச்சு. பொதுவாக நாம என்ன செய்வோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் ஒரு பிரார்த்தனை இருக்கும். அந்த பிரார்த்தனை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு என்ன தேவை, அந்த தேவையை உங்க கடவுள் கொடுப்பாரா அப்படின்னு நினைப்பாங்க. ஏனென்றால் தன் அறிவு சார்ந்து இருக்கக்கூடிய அறிவு அவ்வளவுதான். நான் அந்த உலகத்துல வாழும்போது சுகபோகமாக வாழணும்னு நினைப்பாங்க. அதுக்காக வேண்டி என்ன பண்ணுவாங்கன்னா கடவுளை வழிபாடு பண்ணுவாங்க. ஆனால் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலம் எந்த வழிபாடு பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க. அதை நமக்கு வாக்கியத்துல தெளிவா சொல்லியிருக்காங்க. பணத்தை நீ உண்டாக்குனதானே, அந்த பணம் உனக்கு எப்படி நன்மை செய்யும்? நீ உண்டாக்குன பணம் உனக்கு நன்மை செய்யணும்னா நீ வாயினால எத்தனையோ மந்திரங்களை சொல்ற, அந்த மந்திரங்களின் மூலமாக நீ பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியதுதானே, அது நடக்குமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஒரு காலம் நடக்கவே நடக்காது. அதே போல இறை வழிபாடு என்பது இறைவன் நமக்குள்ள எங்க இருக்காங்க அப்படி என்று தெரிந்து கொண்டு நடக்கிறது தான் இறை வழிபாடினுடைய ரகசியமே. அப்போ நம்ம மான்மியத்துல தெய்வம் எப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த மான்மியத்துல தெய்வம் கடவுளாக எப்படி உள்ள வர்றாங்க, அவங்க எப்படி வந்திருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா மான்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல் பருவத்திலே சொல்லியிருந்தாங்க. அந்த ஆதி பிதாவாகிய அந்த ஆதி வஸ்துவானது நமக்குள்ள எப்படி உள்ள வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல நம்ம எத்தனை நேரம் பாத்தீங்கன்னா எல்லாரும் பாத்தீங்கன்னா ஆடு மாடு போல வாழ்ந்துட்டு தான் போறதுக்காக வேண்டி இந்த மனித பிறப்பு பிறக்கலை. முதல்ல அதை நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட என்ன சீதனம் கேட்டீங்கன்னா அறிவுன்னு சொல்லக்கூடிய ஒரு சீதனம் வந்து மனிதனுக்கு அமானிதமாக கொடுக்கப்பட்டது. நம்ம பாட்டேரும் குருபிரான் அவர்களும் சந்திக்கும் பொழுது முதல்ல கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா அமானிதம். அந்த அமானித கடன் உனக்குள்ள எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. நமக்குள்ள இந்த பாத்தீங்கன்னா எத்தனையோ உலகங்கள்ல எத்தனையோ ஆடு மாடுகள் மற்ற மிருகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழும். மனுஷனும் அதே போல வாழ வந்தவன் அல்ல அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய நூல்களே நிறைய நமக்கு உதாரணமாக இருக்குது. அந்த வகையில வந்து பார்க்கும்போது நாமளும் சாப்பிட்டுட்டு சம்பாதிச்சு போட்டு இங்க போட்டு போறதுக்காக வேண்டி இந்த உலகத்துல வரல.
ஏன்னா அஞ்சு அறிவு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளும் பயன்படுத்துவாங்க, மனிதர்களும் பயன்படுத்துவாங்க. ஆறாவது அறிவுன்னு சொல்லக்கூடிய அந்த அமானிதம் நமக்குள்ள எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பஞ்ச பூதங்களாகவும் பஞ்ச புலன்களாகவும் பஞ்ச பொறிகளாகவும் பஞ்ச அதாவது ஞான கர்மங்களாகவும் மொத்தம் இருபது ஒன்று இருபது பொருட்களாக இருந்து நமக்குள்ள வசு விசு அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுளாக நமக்குள்ள இருக்கிறாங்க. அந்த கடவுள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து வித்துன்னு சொல்றாங்க. இந்த வித்து எப்படி எடுக்க போறாங்கன்னா நம்மளுடைய தெய்வத்தை சொல்லுவாங்க, அந்த ஆதிபிதா வந்து பார்த்தீங்கன்னா வித்தில்லா வித்துன்னு சொல்லுவாங்க. அந்த வித்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எடுக்கக்கூடிய நேரத்துக்கு ஒரு பேர் தான் அடக்கம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வத்தை நினைந்துக்கிட்டு மூலமந்திரம் சொல்லிக்கொண்டு நமக்குள்ள பாடுபட்டு கொண்டே இருக்க வேண்டியதான். அந்த பாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெய்வம் வந்து ரொம்ப எளிமையாக தான் கொடுத்துருக்காங்க. தினமும் அதிகாலையில நான்கு மணிக்கு எழுந்திரிச்சு வேதநூல் படிக்கிறது. அதாவது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு முகூர்த்த நேரம் ஒதுக்கியிருக்காங்க. நம்ம ஜோதிடவியல் சாஸ்திரப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் முகூர்த்த நேரங்கள் ஒதுக்கியிருக்காங்க. அதே போல பிரம்மனுக்காண்டி ஒதுக்கப்பட்ட நேரம் காலை அதிகாலை பொழுது. இந்த நேரத்துல வந்து தூங்காம முழிச்சிருந்து வேதநூல்களை படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய அருளும் கிடைக்கும், பொருளும் கிடைக்கும். இது அனுபவபூர்வமான உண்மையும் கூட. ஏன்னா அதை அனுபவிச்சு பார்த்துருக்கிறோம், நம்மளை சார்ந்தவங்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, தெய்வமும் அதை நமக்கு நடைமுறையா கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த நேரத்துல வந்து நமக்கு வேதநூல்களை படிக்க சொல்றாங்க. வடலூர் வள்ளல் பெருமான் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முத்தி பேருரை, அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய பேருபதேசத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அந்த பிரம்மனுடைய நேரத்துல அவருடைய நூல்களை படித்துக் கொண்டாவது அவருடைய நூல்களை கேட்டுக்கொண்டாவது இருப்பவர்களுக்கு கூடி சூரிய பிரகாச அந்த பிரகாச சுரூபமானது தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அழியாத அந்த தூலத்திலிருந்து நமக்கு தன்னுடைய பாவங்களை எல்லாம் போக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த பிரம்மனுடைய நூல் என்று சொல்லக்கூடிய நமக்கு ஆதிபிதா கொடுத்த இந்த நூல்கள் ஆதிமை உதயபுரண வேதாந்தம், யமபடரி கோடாயுதக்கூர், மான்மியம், திருமெய்ஞான அருளமுதம், இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா ரகசியங்களையும் நமக்கு வந்து வெளியாக்கியிருக்காங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள நபுசுகள் எப்படி வரும் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா தௌதி மக்காம் அப்படிங்கிற நூல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆதிபிதா நமக்கு கொடுத்த அந்த அமானித கடனை வந்து அது தடுத்துக்கிட்டே இருக்கும். அது எதுனா நபுசுகள் பேரு. அந்த நபுசுகளை வந்து பாத்தீங்கன்னா ஏழு விதமான பொருட்களால் ஆனது. இதை எல்லாமே நமக்கு வந்து நமக்கு தெய்வம் வந்து ரொம்ப எளிமையா எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம், நமக்கு வந்து மாயைன்னு சொல்லுவோம். ஆனா அது மாயை வந்து அது ஏழு விதமான நபுசுகளாக இருக்குங்கிறத நம்ம தெய்வம் வந்து கொடுத்தாங்க. அப்போ நம்ம எப்போ நம்மளுடைய நபுசுகள் எப்போ மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் வந்து கெட்ட கேரக்டராகவே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கேரக்டர் எல்லாம் கெட்ட கேரக்டரா இருக்குன்னா நூல்களை படிக்க ஆரம்பித்தாலோ நூல்களை கேட்க ஆரம்பித்தாலோ இயல்பாகவே இந்த மெழுகானது அந்த வெப்பத்திற்கு இணங்கி அந்த சுபாவத்திற்கு உட்பட்டு நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கரைய ஆரம்பித்து விடும். அப்போ இயற்கையாகவே இயல்பாகவே நம்மளுடைய வேத நூல்களை படிக்க படிக்க நம்மளுடைய நம்மளுடைய ஞானபிதா அவர்களுக்கும் நமக்கும் நமக்கு நிறைய தொடர்பு ஏற்பட்டு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா அப்போ அண்ணா வந்து பல தீர்க்க தரிசனங்கள் சொன்னாங்க. எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அதான் சொல்லி வருவாங்க, நமக்குள்ள ஒரு அழியாத தூலம் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த அழியாத தூலம் இருக்கிறது இப்போ நிறைய பேர் பேசும்போது சொல்லுவாங்க, செத்த பிறகு உனக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு தான் முதல் வார்த்தை கேட்பாங்க. நீங்க ஏதாவது போய் மெய்யை பத்தி பேசுனீங்கன்னா முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை சாகு இருக்க வரைக்கும் நல்லா வாழ்ந்து போக வேண்டியதானே, அதுக்கப்புறம் என்ன இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா இறை சொரூபத்துல இறைவன் உருவாக்கியதுல வந்து பாத்தீங்கன்னா மரணத்திற்கு பின்புதான் மனிதனுடைய வாழ்க்கையே தொடருது அப்படிங்கிறத நம்ம தெய்வம் வந்து எல் வேதங்களின் மூலமாக நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இப்போ நமக்கு யமபடடி கோடாயத்துல கூறுல வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய நம்ம அந்த கல்வியை பத்தி ஒரு நான்கு வாக்கியங்கள் எடுத்திருக்காங்க. யமபடடி கோடாயுதக்கூர் வாக்கியம் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அந்த வாக்கியத்தை பார்க்கலாம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா கல்வியில ரெண்டு வகை கல்வி இருக்குன்னு சொல்லி தெய்வம் நமக்கு நிரூபிச்சிருப்பாங்க. அதுல ஒன்று வந்து பாத்தீங்கன்னா பொய்க்கல்வி. பொய்க்கல்விங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உடலை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வளர்க்கக்கூடிய கல்வியாக இருந்துட்டு இருக்கும். நம்ம இந்த உலகத்துல படிக்கக்கூடிய எல்லா கல்வியுமே இந்த வயிறு வளர்க்கக்கூடிய கல்வியா தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா மிருகங்களும் இந்த கல்வியை கற்றிருக்குது. ஆனா அது வந்து கல்வி சாலைக்கு போகவில்லை. ஆனா நமக்கு வந்து ஒரு மெய்குருபுரம் வாட்சி அந்த மெய்குருபுரம் நமக்கு சொல்லித் தரக்கூடிய முதல் நான்கு பாடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித உடல் எடுத்து பிறந்தவர்களுக்கு இளமையிலே கற்பிக்கப்பெற வேண்டிய நான்கு பாடங்கள். அதாவது நீங்க கோயிலுக்குள்ள போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கற்பகிரகத்து கற்பகிரகத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரம்ம, அதாவது அந்த பூசாரி, அவர் ஆச்சாரியர், அவர் தான் உள்ள போயிட்டு என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா இறைவனை வந்து தங்க சொரூபமானவர் அப்படிங்கிறத வந்து தீபாரணம் மூலமா எடுத்து காட்டுவாங்க. ஆனா நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதை போட்டு பார்த்துட்டு தொட்டு வணங்கிட்டு வந்துடுமே தவிர இது நமக்குள்ள இருக்குங்கிறது யாருக்கும் தெரியுமான்னு கேட்டா கண்டிப்பா தெரியறது இல்லை. இதை பத்தி வேதங்களும் வேத நூல்களும் நமக்கு விளக்கி கூறுறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த மனிதர்களுக்குள் அழியாத நித்திய தேகம் ஒன்று இருக்கிறது. அதை மனிதனுக்கென்று தனிச்சீதனமாக தரப்பெற்றுள்ள, அதாவது எதை கொண்டு அறிய முடியும்னு கேட்டீங்கன்னா ஆறாவது அறிவு கொண்டுதான் அறிய முடியும். இந்த ஆறாவது அறிவு நமக்குள்ள எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த பிரம்மமாகவே இருக்குது. அந்த பிரம்மத்தோட பேரு விஸ்து வஸ்து, அதுக்கு இன்னொரு பேரு கடவுள் பேரு. இந்த கடவுளை வந்து பார்க்க முடியுமான்னு கேட்டா இப்ப எல்லாருமே பார்க்க முடியும். அந்த வஸ்து விஸ்து வந்து நீங்க மான்மியத்தை படிச்சீங்கன்னா தெய்வம் தெளிவா சொல்லி வந்துட்டாங்க. அந்த வஸ்து விஸ்து நமக்குள்ள எப்படி கடவுளா வர்றாங்கன்னு சொல்ல முடியும். அதாவது தெய்வத்தை சந்திச்சு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தீக்க, அதாவது பாத்தீங்கன்னா கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடியவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட தெய்வத்திட்ட வந்து பேச போவாங்க. தெய்வம் இதை வந்து அவங்க நிரூபிச்சு காட்டின உடனே அடுத்த செகண்டே அவங்க சரணாகதி அடைந்து தெய்வத்திட்ட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் என்ன என்பதை நாமெல்லாம் கண்டிப்பா கட்டாயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடவுள் என்ன என்று தெரிந்தால் மட்டும்தான் மரணத்திற்கு பின்பு வாழ்வு இருக்கிறதுங்க பத்தி நம்ம தெரிய முடியும். அந்த மரண வாழ்வை பத்தி நம்ம அதனுடைய இன்ப துன்பங்களை பத்தி பாத்தீங்கன்னா பேச முடியும். அப்போ ஒரு மூன்று உலகம் இருக்கிறதுன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடுவோம். அதுல முதல் உலகம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த பூமி உலகம். ரெண்டாவது நமக்கு தண்டனை தரக்கூடிய பாதாள உலகம். அதுக்கப்புறம் வானலோகம் என்று சொல்லக்கூடிய கைலாச உலகம். இப்ப எதிர வாழணுங்க நம்ம தீர்மானம் பண்ணிக்கிட்டு தான் அறிவை கொடுத்து அந்த நமக்கு வந்து இறைவன் வந்து கொடுத்த அறிவை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வானுலகத்துல வாழ்றதுக்கு வான்பொருளை பெறுவதற்கு தான் இந்த உலகத்துக்கு வந்தோங்கிறத இந்த வாக்கியத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
அதாவது ரெண்டாவது திருவாக்கியம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, மனித உடல் எடுத்தவங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா கசப்பு தீட்டுன்னு சொல்லுவாங்க. தீட்டை பத்தி உங்களுக்கு எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. அதாவது மனிதனுடைய கழிவுகள்ல தீட்டு ஒன்று கேட்டுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மரணத்துல வந்து தீ தீர்ப்பை பத்தி சொல்லு. மரணத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மருத்துவர் வந்து பார்த்தாங்கன்னா அவங்க உடல்ல வந்து அவர் எவ்வாறு இறந்துட்டார் அப்படிங்கிறத விளக்கம் காட்டுவாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, மரணத்துக்கு வந்து சில பரிசோதனைகள்லாம் இருக்குது. அந்த பரிசோதனை செய்து பார்க்கக்கூடிய வந்து கடைசியா பார்க்கக்கூடியது மனிதனோட தீட்டு தான். அவர் தீட்டு ஆயிட்டாருன்னா அந்த மருத்துவர் வந்து பெண்ணை ஒடிச்சு துறை போட்டு போயிடுவாரு. அப்போ அதை பத்தி தெய்வம் இந்த வாக்கியத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனித உடல் எடுத்த ஒவ்வொருவரும் சாவுடைய நேரத்தில் கசப்பு ஜலம் வெளியாகி பிணநாற்றம் எழாதபடி தப்பிக்க வேண்டுங்கிறாங்க. இதுதான் நமக்கு கொடுக்கக்கூடிய அறிவை பயன்படுத்தக்கூடியது. அப்போ நாம வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இந்த பொருட்கள் எல்லாம் சந்தோஷமா பெற்றுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுத்து போறதுக்கான இந்த உலகத்துக்கு நம்ம பிறக்கல. நாம வந்து பாத்தீங்கன்னா வாழ்வின் கடைசி நேரத்துல கசப்பு ஜலம் நமக்கு வெளியாகாம தப்பிக்கணும். இதுதான் நமக்கு கொடுத்துருக்க அறிவை பயன்படுத்தக்கூடிய வேத ரகசியமா நமக்கு தெய்வம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, சரி இது நமக்கு எப்படி நம்ம பெற முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை பெற்று தருவதற்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தவசிரேசர்கள் வருவாங்க, பூ உலகத்துக்கு வந்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு நமக்கு வந்து புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு சொல்றாங்க. நாமெல்லாம் வந்தீங்கன்னா அதை வந்து பார்ப்போம், கேள்விப்படுவோம், அதை பத்தி வணங்கிட்டு போயிருமே தவிர அது எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ ஒரு மெய்குருபரா நம்ம தேடி அடைவதற்காக வேண்டிய நமக்கு வந்து நூத்தி இருபது ஆண்டுகள் இனாமாக கொடுக்கப்பட்டது. இந்த நூத்தி இருபது ஆண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா மனித அறிவை கொண்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மெய்குருபரன் செயல் எங்க நடக்கோ அதை தேடி கைபோடுவதே நம்முடைய முதல் கடமைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முதல் கடமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மெய்குருபரனோட தேவ சந்நிதிக்கு போயிட்டு அவங்ககிட்ட வந்து நாம சரணாகதி அடைந்து, ரொம்ப ரொம்ப ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா சரணாகதி அடைகிறது தான். சரணாகதி அடைந்து அவர்கள் பால் அன்பு செலுத்தி அவர்களால் கெஞ்சி கூத்தாடியாவது அவர்கள்ட்ட நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இது நமக்கு வந்து மூணாவது திருவாக்கியமா தெய்வம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்படி தெய்வம் நமக்கு கிடைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அசால்ட்டா தன் அறிவுல சாஞ்சி போயிடக்கூடாது. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்களோ வேதத்தின்படி என்ன சொல்லியிருக்காங்களோ வேதத்தின்படி நடக்க நம்ம முதல்ல கத்துக்கொள்ள வேண்டும். அதன்படி பார்த்தீங்கன்னா அப்ப அதுக்கு என்னன்னா அவங்க திருவாக்கின்படி நடப்பதுதான் நம்முடைய முதல் வேலை. தன் அறிவு சாய்ந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நாலாவது திருவாக்கியத்துல போட்டுருங்க. இந்த நான்கையும் யார் பழகுறோமோ அதுதான் மெய்க்கல்வி. இந்த மெய்க்கல்வி கலாசாலையில இந்த நான்கு செயல் தான் நடந்துகிட்டு இருக்குது. இதை நாளை தான் போதிக்கிறாங்க. இந்த போதிக்கிற ரகசியங்கள் ஃபுல்லாமே தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐந்தாவது திருவாக்கியத்துல நமக்கு தெளிவா கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதங்களுடைய லட்சணம். அதாவது ஒவ்வொரு மதங்களுக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பிக்கைகள் இருக்கும், ஒவ்வொரு லட்சியங்கள் இருக்கும். மதத்தோட அடிப்படை லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த மதமா இருந்தாலும் சரி மதத்தின் அடிப்படை லட்சியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனித உடல் எடுத்த எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா சாவுடைய நேரத்தில் கசப்பு ஜல பிணநாட்டம் வெளியாகி அதாவது மரண அவஸ்தைக்கு போகக்கூடாது என்பதுதான். ஆனா மதங்களை எல்லாரும் எப்படி பயன்படுத்துவாங்கன்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய வாழ்வியலுக்காக வேண்டியும் உடலியல் அதாவது சந்த துன்பங்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க. இப்போ ஒருவருக்கு நோய் வந்துருச்சுன்னா உடனே அவங்க கதறி எழுதி என்ன பண்ணுவாங்கன்னா, இறைவா என்னை காப்பாத்துன்னு சொல்லுவாங்க. கடவுள் நோய் வந்தா காப்பாற்ற மாட்டாரு, மரண நேரத்தை தான் நம்ம காப்பாத்தார் அப்படின்னு நம்ம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கடவுள்களை வந்து பாத்தீங்கன்னா அவங்க கடவுள்னா என்னன்னே தெரியாம அவங்க வந்து பாத்தீங்கன்னா தூலம் எடுத்துக்கொண்டு அவங்க வந்து கல்லிலோ மண்ணிலோ செம்பிலோ ஆகாயத்திலோ இருப்பதாக நம்பிக்கொண்டு அதை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அறிவு இனாமா கொடுத்த அந்த அறிவை நம்ம வந்து படைத்த இறைவனுக்கு நன்றி செய்யாம அதை தவறா பயன்படுத்தும் போது நமக்கு துன்பம் தான் வந்து சேரும். கடைசி நேரத்துல சாவுடைய நேரத்துல கசப்பு ஜலம் தான் வெளியாகும். அப்போ நமக்கு அந்த மெய்குருபுரான் எங்க இருக்காங்களோ அவங்களை தேடி கண்டுபிடித்து அவருடைய வாக்கு எங்க கேக்குதோ அதுதான் போய் தவம்னு சொல்றாங்க. இப்போ உதாரணமா தெய்வ வாக்கு எங்க கேக்குதோ அது எந்த இடமா இருந்தாலும் சரி பரவாயில்ல, அந்த இடத்துல நம்ம போய் கலந்து கொண்டோம்னா அந்த தவபல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் நினைக்கலாம் நமக்கு வந்து சாலைக்கு போனாதான் நமக்கு தவம் கிடைக்கும்னு நினைக்கலாம். அப்படியெல்லாம் இல்லை. அதை வந்து எல்லா தீர்க்க தரிசனம் சொல்றாங்க. அதாவது நீங்க தெய்வத்தின் அந்த கருணாமூர்த்தி ஆகிய அந்த ஆதிபிதாவாகிய அந்த கர்த்தாதி கர்த்தருடைய வாக்கு எங்க கேக்குதோ அதற்காகவே செவி படைக்கப்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த செவியை வந்து பாத்தீங்கன்னா இறைவன் அவங்களுடைய வாக்கு எங்க இருக்குதோ அங்க கே கேட்கறதான் சபைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொருவரும் பாத்தீங்கன்னா சபைக்கு கண்டிப்பா அவசியம் வரணும். கட்டாயம் அவங்களோட வாக்கை கேட்கணும். அவங்க வாக்கை கேட்டு பரமபதத்தை நம்ம கண்டிப்பா அடையணும். அதுக்காக வேண்டி பாத்தீங்கன்னா தெய்வம் இருந்த தெய்வம் திருமேனி இருந்த காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா ஏழு சபைகளை உருவாக்குனாங்க. அந்த ஏழு சபைகள்ல மிக மிக முக்கியமானது மதுரை சபை. அந்த மதுரை சபையிலிருந்து முதல்ல நம்ம வந்து தொடர்ச்சியா வந்தோம். இப்ப நம்ம தனி அங்கீகாரம் பெற்று நம்ம தனி சபையாகவே இருந்தோம். அதுக்கு இந்த நமக்கு வந்து சாலை ஐயப்பன் வந்து சபை பொறுப்பாளராகவும் சாலை துணை பொறுப்பாளராக சங்கரங்கோயிலிருந்து நம்முடைய அண்ணாவும் இருக்கிறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வாய்ப்பு. ரெண்டுமே பாத்தீங்கன்னா சந்தையினர் நமக்கு வந்து எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் சரி, அதே போல வேதங்களோட சந்தேகங்களை எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, அவங்களோட அவங்களோட குடும்பத்தார்களும் நமக்கு எப்போதுமே அதாவது தெய்வத்தோட திருப்பணியாட்ட காத்திருக்கிறாங்க. நமக்கு அடிப்படை ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிக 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 முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆண்டவர் ஒருவர் உண்டு என்பதும், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் தெரியும் கேட்டுங்க. ஆண்டவர் இருக்காரா இல்லைன்னு கேட்டா அவங்க கடவுள் இருக்காருன்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டா அதை தான் அவங்களுக்கு சொல்ல தெரியாது தவிர அந்த கடவுள் எப்படி இருக்கிறாங்கிறத நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். நமக்குள்ள வஸ்து விஸ்துவாக அவங்க எப்படி குடியிருக்கிறாங்கன்னு பார்த்தோம். அந்த வஸ்து விஸ்துவை பத்தி யாரு தெரிந்து கொண்டார்களோ அவங்க தேவ ரகசியம் தெரிந்து கொள்வார்கள். அப்போ வந்து பாத்தீங்கன்னா முதல் அடிப்படை என்னன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர் ஒருவர் உண்டென்பதும் அவருடைய சிபாரிசு கூடிய தீர்க்க தரிசிமார்கள் உண்டென்பதும். இப்போ நமக்கு தெய்வம் இருக்கான்னு யாருக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட தீர்க்க தரிசிமார்கள் இருக்கு நமக்கு தெரியுமா தெரியாதா? கண்டிப்பா தெரியும். அவங்க எப்படி இருப்பாங்க தீர்க்க தரிசிமார்கள்? இதை மான்மியத்துல தெய்வம் தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய குழந்தைகள் தான் தீர்க்க தரிசிமார்கள், அவங்க தான் சாவி ஒப்படைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நமக்குள்ள எப்படி இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சிகப்பு தலப்பா கட்டிக்கிட்டு நம்மளோட நம்மளா இருந்துட்டு இருக்காங்க. ஆண்டவன் ஒருவன் உண்டென்பதும் அவருடைய சிபாரிசுக்குரிய தீர்க்க தரிசிகள் உண்டென்பதும் அவருடைய அடியார்களாகிய அமரர்கள் உண்டென்பதும். இப்போ அமரர்கள்லாம் யாரு? மூணாவது கொஸ்டின்.
மரணமற்றவர் அமரன்.
அப்ப நாமெல்லாம் யாரு?
மரணமற்றவர்
நாமெல்லாம் மரணமற்றவர்கள், நாமெல்லாம் அமரர்கள்.
மெய்வழிக்கு வந்த மரணம்.
மெய்வெளிக்கு மெய்வெளியுடைய தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு செவி கொடுத்தவர்கள் அத்தனை பேரும் அமரர்கள் தான்.
உத்தரவுப்படி நடப்பவர்கள்.
ஆஹ் அவருடைய
தேவ உலகத்தின் ரகசியங்களை தெரிந்து.
தேவ உலகின் தேவ ரகசியங்களை தெரிந்து கொண்டு அவர்களின் உத்தரவுப்படி நடப்பவர்களே.
மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அமரர்களை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் வேதங்கள் உண்டென்பது. இப்போ ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு வேதங்கள் இருக்கும். நமக்கு நம்ம தெய்வம் கொடுத்த வேதம் நான்கு வேதம். அந்த வேதங்கள் நமக்கெல்லாம் இருக்கு, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். வேதங்கள் உண்டென்பதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மரணம் ஏற்படும். யாரா இருந்தாலும் இந்த உலகத்துல வாழும்போது குறிப்பிட்ட காலம், அதாவது நூத்தி இருபது ஆண்டு காலம் இறைவன் நமக்கு இனாமாக கொடுத்துருக்காங்க. அதுல குறிப்பிட்ட காலம் கண்டிப்பா வந்து கட்டாயம் வந்து மரணம் ஏற்பட்டே தீரும். அப்ப கேட்பாங்க, இந்த உலகத்துல செத்த பிறகு ஒண்ணுமே இல்லை, நீயும் சாவத்தான் போற, நானும் சாவத்தான் போறேன். ஆனா நம்ம எப்படி புரிஞ்சு கொண்டோம்? மரணத்தில் இரண்டு வகை இருக்கிறது என்று. அந்த மரணம் நியாய மரணம் என்றும் அநியாய மரணம் என்றும் அதை வேத வேதாந்தங்களின் மூலமாக விளக்கி தந்து செயல் நிரூபணையில் நிரூபிப்பவர்களே நம்முடைய தேவகுரு பெருமான் அவங்கதான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்டளைப்படி, அவங்களுடைய வாக்குப்படி, அவங்க என்ன வாக்கு கொடுத்துருக்காங்களோ வாக்கு இருக்கும் கேட்டுங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க தேவனுடைய வார்த்தையை நானும் பேசுறேன்னு சொல்லுவாங்க. ஆனா தேவனுடைய வார்த்தையை செயலுடைய தேவனுடைய வார்த்தையை செயலுடையவங்க பேசினா மட்டும்தான் அது செயல் பலிதமாகும். நானும் தேவனுடைய வார்த்தையை பேசுறேன்னு சொல்லி அந்த தேவனுடைய வார்த்தையை வந்து தவறாக பயன்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு கட்டாயம் அநியாய மரணம் பிடிக்கும் என்பதை தெய்வம் வந்து பல நிரூபணங்கள் நிரூபிச்சிருக்காங்க. உதாரணமா திருப்பத்தூர்ல வந்து பாத்தீங்கன்னா தெய்வம் கண்முன்னே வளர்ந்த ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா தெய்வத்தோட உபதேச ரகசியங்களை இனாமாகவும் இலவசமாகவும் அவர் வந்து விற்பனை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடைசியில வந்து பாத்தீங்கன்னா நியாய மரணமா அநியாய மரணமா என்பது கண்கூடாக பார்த்து தெரிந்து கொண்டார்கள். அந்த வகையில வந்து தேவனுடைய வார்த்தைகள் எங்க இருக்குதோ அங்க கொண்டு செவி கொடுக்கிறது கேட்பதுதான் நம்மளுடைய முதல் கடமை. அதே போல தலை தலையாய கடமையும் கூட, கட்டாயம் கடமையும் கூட. அப்போ இந்த செயல் எப்போ நம்ம கைவராகும்னு கேட்டீங்கன்னா தேவனுடைய வார்த்தைகளை கேட்டா மட்டும்தான் அதா இருக்கும். அப்போ தொனி கொடுக்கணும். நம்ம வந்து தொனி எப்படி கொடுக்க முடியும்? நம்ம தவத்தை பெறணும்னா முதல்ல தேவனுடைய வார்த்தைகளை கண்டிப்பா கேட்கணும், அதன்படி நடக்கணும். இதை நம்ம வந்து கட்டாய கடமையாக நம்ம மெய்வழியில வச்சிருக்கிறாங்க. இதை போல நம்ம பயன்பெறுவோம். பலன், அதாவது இந்த நமக்கு நியாய மரணம் கண்டிப்பா வேணும்னு சொன்னோம்னா அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கணும், அவங்க வார்த்தைகளை பேசணும். இதுதான் தவம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தவத்துக்காக நம்ம வேற எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை, தியானம் பண்ண வேண்டிய இல்லை, கண்ணை மூடி வேற செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ தியானம் தவம் எது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியானமும் தவமும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வார்த்தைகளை கேட்கும் போது தான் கிடைக்கும். கிட்டத்தட்ட பத்தரை மணிக்கு, இப்போ பத்து மணிக்கு சபை ஆரம்பிக்கணும். சில கால சூழ்நிலைகளால பத்தரை
அதெல்லாம் நான் பேச வேண்டிய சமாச்சாரம் நீ பேசுங்க.
பத் பத்து மணிக்கு சபை ஆரம்பிச்சேன்னா தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா திருமேனி தாங்கி இருந்த காலத்துலயும் சரி, இப்பவும் பார்த்தீங்கன்னா காலம், அதாவது பார்த்தீங்கன்னா அமானியத்துல முதல் கடமையே பார்த்தீங்கன்னா காலம் தான். இந்த காலத்தை நீங்க கரெக்டாக கடைபிடிக்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பத்து மணி சபை ஆரம்பிக்கணும்னா கரெக்டாக ஒன்பது வரைக்கும் நீங்க வந்து தவம் வாங்க ஆரம்பிச்சிடணும். இப்போ
பத்துக்கு வந்தாலே போதும், ஒன்பது வரைக்கும் வர வேணாம், பத்துக்கு வந்தா போதும், அப்பதான் பத்து முடியும்.
இன்னைக்கு ரேஷன் இன்னைக்கு ரேஷன் கடையில ஒரு பொருள் வாங்க போறேன்னு வச்சுக்கோங்களேன், பத்து மணிக்கு ஷார்ப்பா கடை இருப்பாங்கன்னா இங்க நான்
பிரபு நாங்க என்ன சொன்னாலும் நாங்க அப்படிதான்.
பத்து மணிக்கு சரக்கு போடுறாங்கன்னா ஒன்பது மணிக்கு ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா வரிசையில போட்டு சண்டை போட்டு நிற்கிறோம். உதாரணமா நான் வெளியூர் பயணம் பண்ண போறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு முறை ஒரு நடந்த சம்பவம் சொல்லியிருந்தேன். அண்ணா எனக்கு கொடுத்த நேரம் நிறைவாயிருச்சுது.
ஆமா,
ஒரு முறை வெளியூர் பயணம் பண்ணும்போது விமான பயணம் அந்த பயணமானது இருந்தது. அந்த பயண நேரத்துல என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் வந்து பத்து மணி பதினஞ்சு நிமிஷம் இரவு நேரம். நான் என்ன பண்ணேன், வழக்கமா சரி நம்ம போற மாதிரி போவோம்னு சொல்லி போனேன் கேட்டீங்க. நான் ஒன்பது வரைக்கும் அங்கே போயிட்டேன். செக்கிங் எல்லாம் முடிஞ்சோன்னா ஃபிளைட் எல்லாம் போயிடுச்சு. நான் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டேன். காரணம் என்ன? டைம் மெயின்டைன் பண்ணாதான். அவங்க டைம் மெயின்டைன் பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம தெய்வ சன்னிதானத்திலையும் பாருங்க, எல்லாமே கரெக்டா தவ நேரம்னா தவ நேரம் கரெக்டா இருக்கும். ஆலய வழிபாடுகள் எல்லாமே கரெக்டான நேரத்துக்கு இருக்கும். அப்போ தவம் வாங்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வர சொல்றாங்க. ஏன் வர சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய நினைவானது பல இடங்களை சுத்தி திரிஞ்சு வந்திருக்கும். அப்போ நம்ம ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து இருந்தோம்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா தவத்தின் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால நம்மளோட தவத்தின் பலன்களை வாங்க வரல, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இந்த அளவுல என்னுடைய முத்திப்பேருரையை நிறைவு செய்கிறேன். எல்லோருக்கும் நமஸ்காரம்.
மீண்டும் தொடரும்.
மீண்டும் தொடரும். கொஞ்சம் நிறைய பேச நினைச்சிருந்தேன், காலத்தின் கட்டாயத்தின் காரணமாக நிறைவு செய்கிறேன். நமஸ்காரம்.
நிறையவே பேசுறீங்க, வாங்க.